டைரக்டர் எச் வினோத் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாலு வகையான மனிதர்களை சமாளித்தாவே போதும், இந்த அரசியலை வந்து ஈஸியாகவே புரிஞ்சிக்கலாம், கடந்துடலாம் அப்படின்னு, வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எச் வினோத் சொல்கிறார். அந்த நாலு வகையான மனிதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அறிவாளிகள். இந்த அறிவாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது எது கெட்டதுன்னு எல்லாமே தெரிந்தவர்கள். முட்டாள் முட்டாள்காரர்கள் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லது எது கெட்டது எது எதுவுமே தெரியாது. மூன்றாவது நம்பர் பார்த்தீங்கன்னா அறிவாளி அயோக்கியக்காரர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லது எது கெட்டது எது தெரிந்து அவளோட அவங்களுடைய சுய லாபத்துக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்வார்கள். நாலாவது நம்பர் முட்டாள்தனமான அயோக்கியக்காரர்கள். இவங்க தான் ரொம்ப டேஞ்சர். அதாவது பார்த்திங்கன்னா அடியாள் மாதிரி செயல்படுவாங்க. இவங்க அடியாள் மாதிரி செயல்பட்டு ரொம்ப மோசமான வேலைகளை இவங்க செய்வாங்க. இந்த நாலு வகையான மனிதர்களை சமாளித்தாலே போதும், விஜய் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அரசியல் வெற்றி பெறுவார்னு நமது டைரக்டர் எச் வினோத்துடைய கருத்து. அதுதான் இன்றைய ஜனநாயகத்தின் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தான் சமாளிக்க ஒரு ஒரு நாளும் எல்லாரும் போராடி கொண்டிருக்கின்றோம். இதை.